நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம திருச்சி மாவட்டமில் DTCP and RERA approved பெற்ற பிளாட்ஸ் ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் அனைத்து அடிப்படை வசதிகளோடையும் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். 10 ஏக்கர் பரப்பளவில் இந்த இடத்தை பிரம்மாண்டமாக பிரிச்சிருக்கிறாங்க. நம்ம ஷார்ட்ஸ் வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய ஏரோ மார்க்கை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ லிங்க் வந்துடும். ஃபுல் வீடியோவில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஃபுல் வீடியோ லிங்க்கில் செக் பண்ணிக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்ட்ரிக்ட் வைஸில் லிங்க் கொடுத்துருக்குறேங்க. டிஸ்ட்ரிக்ட் வைஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் டிஸ்ட்ரிக்ட் வைஸில் இன்ஸ்டண்ட்டாக வந்துடும். இந்த இடம் திருச்சி மாவட்டமில் திருச்சி டு புதுக்கோட்டை ரோட்டில் இருக்கக்கூடிய கீரனூர் மெயின் சிட்டியில் இருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய மோசக்குடியில் இறைவன் நகரில் லொக்கேட் ஆகிருக்குங்க. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஃபேஸ் 1ங்க. 10 ஏக்கர் பரப்பளவில் பிரம்மாண்டமாக இந்த இடத்த பிரிச்சிருக்கிறாங்க. அகலமான தார் சாலை வசதிகளும் இபி சர்வீஸும் காம்பவுண்ட் வாலும் என்ட்ரன்ஸ் ஆர்ச்சும் கொடுத்துருக்குறாங்க. நம்ம இறைவன் நகரில் இருந்து வெறும் 15 நிமிட தொலைவில் அண்ணா யூனிவர்சிட்டியும், 20 நிமிட தொலைவில் ஐஐஎம் பாரதிதாசன் யூனிவர்சிட்டியும், 25 நிமிட தொலைவில் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டும் இருக்கிறதுனால இந்த இடத்தினுடைய டெவலப்மெண்ட்டை பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டாங்க. அது மட்டும் இல்லாமல் 1 ஏக்கர் பரப்பளவில் park, gym, tennis court, volleyball கோர்ட்டுன்னு அனைத்து வசதிகளுமே இருக்குங்க. நம்ம இறைவன் நகரில் இருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க register office, taluka office, court எல்லாமே இருக்குது. மொத்தமாக 210 பிளாட்ஸ் இருக்குது. வீடுகள் ஒவ்வொன்றா ஆயிட்டிருக்குங்க. குறைவான பிளாட்டுகளே இருக்குது. ஒரு சதுர அடியின் விலை வெறும் 325 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இந்த ஆஃபரை நழுவ விடாதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல ஒரு உகந்த இடங்க இது. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.